ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாய் மன ரம்மியமாய் இருப்பீர்களாக. இந்த புதன்கிழமை காலையில உங்களை வாழ்த்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மாலை சபையில் பைபிள் ஸ்டடி நடக்க இருக்கிறது. இன்றைய வாரத்தில் பிரதர் லயனல் அவர்கள் வேத பாடத்தை நடத்துவார்கள். நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள, ஞாயிற்றுக்கிழமை நான் உங்களை உற்சாகப்படுத்தினது போல அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு அது மிகுந்த பிரயோஜனமாயிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மோசே தேவனுடைய ஜனங்களை கூட்டி செல்ல வேண்டும், அதாவது கானான் தேசத்திற்கு கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு செல்லும் போது மோசே ரொம்ப தயங்கினான். ஏனென்று கேட்டால் அவன் திக்குவாயும் மந்தனாவும் உடைய ஒரு மனுஷன். ஆகினால் தன்னோடு கூட யாரையாக நீர் அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அவன் தேவனோடு பேசினான். கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது, தேவனாகிய கர்த்தர் அவர் ஒரு மனுஷனோடு பேசுவது போல அவனோடு நன்றாய் பேசினார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு பேசினாராம். இந்த நாளிலே அந்த கேள்வி நான் உங்களிடத்துல என்னிடத்துல கேட்கிறேன். ஒரு சிநேகிதனோடு பேசுகிறது போல கர்த்தர் நம்மோடு பேசுகிறாரா? அந்த முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தினுடைய பன்னிரெண்டாம் வசனத்துல சொல்கிறது, மோசே கர்த்தரை நோக்கி, இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீர், ஆகிலும் இன்னாரை அனுப்புவேன் என்னோடு கூட என்று எனக்கு இன்னும் சொல்லவில்லையே. உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன் என்று சொன்னீரே, என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று சொன்னீரே. இவ்வளவும் சொல்லி உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால், உண்மையிலே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை உண்டு என்று சொன்னால், நான் உம்மை அறிகிறதற்கு எனக்கு உதவி செய்ய வேண்டும், உம்முடைய கண்களில் கிருபை கிடைக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்ய வேண்டும், உம்முடைய வழியை எனக்கு அறிவிக்க வேண்டும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைக்க வேண்டும். நான்கு காரியங்கள் அவன் சொல்லுகிறான். உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் உம்மை அறிய வேண்டும், உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைக்க வேண்டும், உம்முடைய வழி எனக்கு அறிவிக்க வேண்டும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும். இவ்வ இவ்விதமான விண்ணப்பங்களை அவன் தேவனுடைய சன்னிதானத்திலே மோசே வைத்த பொழுது கர்த்தர் ஒரே வார்த்தையில சொல்லிவிட்டார், என் சமூகம் உனக்கு முன்னதாக சென்றும் நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்போ கர்த்தருடைய சமூகம் நமக்கு முன்னாலே நடந்தால் என்னெல்லாம் நடைபெறும்? அவருடைய கர்த்தரை அறிகிற அறிவு கிடைக்கும், அவருடைய கண்களில் கிருபை கிடைக்கும், அவருடைய வழி கண்டுகொள்ள முடியும், தேவ ஜனங்கள் அவருக்கு சொந்தமானவர்கள் என்று அறிந்து கொள்ள முடியும். இந்த வார்த்தையை கர்த்தரிடத்திலிருந்து அவன் பெற்றுக்கொண்ட உடனே அடுத்ததாக அவன் சொன்ன வார்த்தை ரொம்ப அழகாக இருக்கிறது. நீங்களும் நானும் அதை கர்த்தருடைய சன்னிதானத்தில் சொல்லணும். என்னவென்று கேட்டால், எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்பது எதனால் அறியப்படும்? How do we know? நான் சொல்லிட்டு சொல்றாரு, நீர் எங்களோடு வருவதனால் அல்லவா?
நீர் எங்களோடு வருவதனால்தான் உம்முடைய கண்களிலே எங்களுக்கு தயவு கிடைத்தது, கிருபை கிடைத்தது என்று அறிய முடியும். இப்படியே பூமியின் மேல் உள்ள சகல ஜனங்கள் மேலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும். ஹல்லேலூயா. எப்படி விளங்கும் தேவனுடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைத்தது என்று சொல்லி? நீர் எங்களோடு கூட வருவதனால் அல்லவா? அவர் நம்மோடு கூட வந்தால்தான் இந்த உலகத்திற்கு முன்னதாக நாம் எப்படி காணப்படுவோம்? விசேஷித்த ஜனங்களாய் காணப்படுவோம், பயந்த ஜனங்களாய் காணப்படுவோம், அவருடைய கிருபை பெற்றுக்கொண்டவர்களாய் காணப்படுவோம். நாம் எல்லாரும் அவருடைய ஜனங்கள் என்று உலகமெல்லாம் அறியத்தக்கதாய் காணப்படுவோம். அப்பொழுது கர்த்தர் சொன்னார், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். இந்த காலைவேளையில கர்த்தர் அது அந்த வார்த்தையை நம்மிடத்துல சொல்லுவாரா? என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். இது எத்தனை ஒரு அற்புதமான காரியம். மோசேக்கு செய்தவர் இந்த காலை வேளையில நமக்கு செய்ய வல்லமை உடையவர். மோசேயோடு பேசினவர் நம்மோடு பேச வல்லமை உடையவர். என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும் என்று மோசேயோடு சொன்னவர் இந்த காலையில நமக்கு சொல்லுவார். உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர் நம்மோடு சொல்லுவார். ஏனென்று கேட்டால் பதினேழாம் வசனத்துல கடைசியில் சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். காலையில் நாம் ஒவ்வொருவரும் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர்களாக காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இன்றைக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உம்முடைய ஜனங்களாக எங்களுக்கு பிரயோஜனமாய் ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்யும். நீர் எங்களுக்கு முன்னே செல்லுகிறவர், உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்னதாக செல்லும். நாங்கள் இளைப்பாறுதலை அடைவோம் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பிக்க கிருபை தாரும். துதி கனமெல்லாம் உமக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மறுபடியும் சொல்கிறேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். இது நம்முடைய அனுபவமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.